நான் பட்ட வேதனையெல்லாம் மறைஞ்சிருமா? சொல்லு. சரியாயிரும்னா போய் அவனை கொன்னுட்டு வா. நான் சண்முகம் கையை கட்டி போடாம இருந்திருந்தா அவன் என்னைக்கும் அப்பாவை கொன்னு போட்டிருப்பான். ஆனா பழிக்கு பழி வாங்குறது மட்டும் இப்ப நமக்கு முக்கியம் இல்லம்மா. எங்க அத்தை உத்தமின்னு அந்த ஆள் வாயால ஒத்துக்க வைக்கணும். சாகர வரைக்கும் அந்த ஆள் ஜெயிலே கிடக்கணும். அதுதாம்மா உண்மையான பழிக்கு பழி. அத புரிஞ்சுக்கோ. சாவுங்கிறது அப்பாவுக்கு தண்டனை இல்லம்மா, அது விடுதலை. ஒரு செகண்ட்ல சந்தோஷமா செத்து போயிடுவாரு. அத்தை பட்ட கஷ்டத்தெல்லாம் அவரும் அனுபவிக்கணும். அத்தை மேல இருக்கிற கெட்ட பேரு மாறணுமா. அதுதாம்மா அப்பாவுக்கு கொடுக்கிற தண்டனையா இருக்கும். இதே ஊரு பார்க்க உறவு பார்க்க அந்த ஆளு ஒரு திருடனா கொலைகாரனா கையில விலங்கோட ஜெயிலுக்கு போனாதான் நம்ம பட்ட பாட்டுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்குமா? உனக்கு புரியுதா இல்லையா? மகனே, நீ அழுவாதடி. என் மவன் சம்முவா இருக்கா, இதோ பரணி இருக்கா. ரெண்டு பேரும் சேர்ந்து என் மேல விழுந்த அழுக்க கழுவிடுவாங்க. நான் பட்ட பாட்டுக்கெல்லாம் இவங்க ரெண்டு பேருமா பழி வாங்குவாங்க, நம்பு. அம்மா, உன் வீட்டுக்காரருக்கு அத்தை வெளியே வந்த விஷயம் தெரியாது. அது தெரியவும் கூடாது. தெரிஞ்சா அவர் ஏதாச்சும் குறுக்கு வழியில கெடுத்து விட பாப்பாரு.
அந்த ஆள் தான் எல்லா தப்பையும் பண்ணான்ட்டு இந்த ஊரு முன்னாடி நிரூபிக்கிற வரைக்கும் அம்மா வெளியில வந்த விஷயம் அந்த ஆளுக்கும் இல்ல யாருக்கும் தெரியக்கூடாது. தங்கச்சிகளுக்கு கூட தெரியாது. இவதான் அம்மன் அவங்களுக்கு தெரியல, நாங்களும் சொல்லல. நீ யாருக்கும் அதை சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணு.
மா, சத்தியம் பண்ணுமா. நெஞ்செல்லாம் எரியுது. அந்த மனுஷனை பாக்குறப்பெல்லாம் எனக்கு கொலவெறி வருமே. அம்பட்டி அடக்கிக்கிட்டு என்னால எப்படி இருக்க முடியும்? நாசமா போறவன். அவன் மூஞ்சிய பாக்குறதுக்கு கூட இனிமே என்னால முடியாது. அவன் தந்திரத்துல புள்ள நெறி பாக்கியம். அப்ப நாமளும் தந்திரமா நடந்துக்கணும். பரணி சொல்றத கேளு, சத்தியம் பண்ணு. பண்ணுடி. சொல்ல மாட்டேன்டி, சொல்ல மாட்டேன். ஆனா அதே நேரம் உங்க அப்பனை நான் மன்னிக்கவும் மாட்டேன். கிளம்புறேன். சட்னி வேணும்னா வாய திறந்து கேட்டாதான் என்னவா?
ம். ஏத்தா இசக்கி, இதென்னமா புது சட்னி? பிரமாதமா இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஊத்துதா, ஊத்து. ஆ, போதும் போதும்.
என்ன
ஒண்ணும் இல்லையே.
பாத்துக்கிட்டே நிக்க?
உங்களுக்கு பிடிக்குமேனு சுட்ட கத்திரிக்காய் சட்னி, மிளகா புளி போட்டு இடிச்ச வெங்காய சட்னி, அரைச்சு வச்ச சாம்பார்னு இப்படி விதவிதமா சமைச்சு வச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை உங்க வாயில இருந்து வருமானு நிக்க.
அல செவிலிய வாங்க போற பாரு. இப்ப ஏன் வச்சிருக்க?
யார்கிட்ட போய் என்ன கேள்வி கேட்கறதுன்னு நினைச்சேன், சிரிச்சேன். மைனி, எங்க அண்ணன் ஏசுறதுனால தான் வாயை திறக்கும், பாராட்டுறதுக்கெல்லாம் வாயை திறக்கவே திறக்காது.
இல்ல உங்ககிட்ட வந்து சொன்னாங்க. ஏய், இப்ப நீ வாயை மூடல, மிளகா சட்னி அள்ளி வாயில போட்டு வாயில அப்படியே டேப் போட்டிருவேன் பாத்துக்க.
அவனை எதுக்கு ஏசுதிய? அவன் சொல்றதுல என்ன தப்பு? வாயை திறந்து நல்லா இருக்கு இல்லன்னு சொன்னாதான் என்னவா?
ம் ம்
என்ன அர்த்தம்?
ம் சொன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். போதுமா?
ஏய், எங்க அண்ணன் முத தடவை வாயை திறந்து பாராட்டி இருக்கான்.
இந்த நசுக்கி கொஞ்சம் கொஞ்சமா இவனை முழுசா மாத்திருவா போல இருக்கே. இந்த முத்துப்பாண்டியும் விட்டா இவளுக்கு அவார்டே கொடுத்துருவான் போல இருக்கே. ம், என்ன செய்யலாம்? என்ன இளநி இட்லி இது? வாய்க்கால எரும மாட்டை தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்களே அந்த கல்லு மாதிரி இருக்குது. இந்த சட்னியை வாயை வைக்க முடியல.
வந்துட்டாரு ஐயனாரு. ஏன்பா அம்மா வைக்கிறத விட உப்பும் உரப்புமா தானே வச்சிருக்கு மைனி.
ஏய்
உனக்கு என்ன நாக்கு கிக்கு மரத்து போச்சா என்ன?
ஏய் ஒத்த வட்டி மரத்து போச்சமே என்ன இந்த இட்லி சட்னி எல்லாம் நல்லா இருக்கே உனக்கு?
ம் மைனி, வீட்டுல அவிச்ச முட்டை இருக்கா? அந்த முட்டை ஓட்ட உரிச்சு அவிச்ச முட்டை கொடுங்க. தின்னு ரொம்ப நாள் ஆச்சு மைனி.
ஏய் வேண்டாம், நீ பேசாத. இந்த இளவரத்த பாக்கியம் எங்க எங்க போனாவே? என்ன என்ன ஏன் ருசிக்கு சமைக்காம எங்க போய் தொலைஞ்சாவ?
நான் இங்கதான் இருக்கேன், இன்னும் செத்து போகல.
ஏய் அந்த விளங்காத தங்கச்சி எங்க நீ போய் தொலைஞ்ச? நீ எங்க போற? இம்புட்டு கூப்பிடுங்க.
எம்புட்டு தைரியம் இருந்தா ஊருப்பட்ட பாவத்தை பண்ணிட்டு என்னைய கேள்வி கேக்குறியா? இன்னைக்கு நீ செத்தல.
ஏய் என்னடி என்ன பாவம் பண்ண நானு? என்னடி பாவம் பண்ண நானு? என்ன பாவம் பண்ண சொல்லு.
என்ன பாவம் பண்ணியா?
ஐயோ
சொல்லு சொல்லுதல.
என்ன அடி? என்ன அடிக்கிறீங்க? என்ன அடிக்கிறீங்க?
உன்னை எல்லாம் அடிக்க கூடாது, உசுரோட கொளுத்தணும்.
வெட்டிடுவாங்க. என்ன நடக்குது?
விடுங்கம்மா,
என்னம்மா அது? ஐயோ சுடுதே,
உன்னை விட மாட்டேல.
சுடுதே,
விடுதலை,
சுடுது,
இந்த மனுஷன் இன்னைக்கு நான் விட மாட்டேன். இலே சௌந்தரபாண்டி, உன்னை நான் விட மாட்டேன், விட மாட்டேன். சாவுன்னு வந்தா அது என் கையால தானே உனக்கு வரும்.
என்னம்மாச்சு உனக்கு?
கொல்றேன், துடிச்சு போய் நிக்கிறல.
ஏன் அப்படி வெறியோட இருக்க?
இலே சௌந்தரபாண்டி,
சுடுதே.
சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நிக்க. இல்லனா உன்னைய நான் இன்னைக்கு விடவே மாட்டேன். இன்னைக்கு என் கையால நீ செத்துருப்ப. எல்லாரும் கும்பிடுற அந்த எசக்கி ஆத்தா மேல சத்தியமா சொல்றல, உன்னை விட மாட்டேல, உன்னை விட மாட்டேன், விட மாட்டேன்.
என்ன உனக்கு?
விடுதலை,
உசிரி அடிக்கிறீங்க.
விடுதலைன்னு சொல்லுதல, விடுதலை, விடுதலை.
வெட்டி போட்ட மாதிரி.
இன்னைக்கு இவன் மான மரியாதையை வாங்காம விட மாட்டேன், விட மாட்டேன்.
மூணு மணிக்கு நான் தாண்டி
வாய மூடுங்க. உன்னை விட மாட்டேன், அவனை கொல்லாம விட மாட்டேன்.
கூட்டு போடா.
அப்பனா நீ பட்டத்தோடையே சாகுவா? இந்த ஓடுகாலி வீட்டுல பொண்ணு எடுக்கதான் உன்னை பெத்து வளர்த்த ஆளாக்குனா? வாழ வாங்கல.
சொல்றது கேளுங்க மாப்பிள.
ஆத்தி!
தரணி ஜென்மத்துக்கு உன் கூட வாழ மாட்டான். என்ன உனக்கு இந்த பிரசிடென்ட் எலெக்ஷன் தான் கேக்குதா? மானம் கெட்டவன, ஓடுகாலி பெத்த பெரும் பையன் நீ. உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் தானே பாத்துக்கணும்.
ஓடி போனவ மகனா சொரணையே இருக்காதா?
ஒரு நாள் ஜெயிலிருந்து வருவான், ஒரு நாள் வருவான், ஆனா உசுரோட இல்ல, பணமா தான் வெளியில வருவான்.
எங்க என்னங்க இது கொடுங்க.
ஆ குடு. மா மா, என்ன ஆச்சுமா உனக்கு?
மா
முதல்ல கொஞ்சம் தண்ணி குடிமா, ஆத்திரம் அடங்கட்டும்.
ரத்தம் குடிக்காம இந்த ஆத்திரம் அடங்காதுல. குடி இந்த தண்ணி.
மா, எங்கம்மா போன? திடீர்னு உனக்கு என்னாச்சு?
சொல்ல மாட்டேன், சொல்லவும் கூடாது. அத்தை, அங்க எங்க வீட்டுக்கு தானே போனேன். நான் எங்க போனா உங்களுக்கு என்னடி? நான் போறது வரதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு போகணுமா? துரோகம், பச்சை துரோகம். யாரு வேணா மன்னிக்கலாம், யார் வேணாலும் மறக்கலாம். நான் மறக்க மாட்டேன் டி. அந்த சவுந்தர பாண்டிய மன்னிக்கவும் மாட்டேன், மன்னிக்க மாட்டேன். ஏய், என்னைய கொஞ்சம் தனியா இருக்க விட மாட்டீங்களா? போங்க போங்கன்னு சொல்லுதல, போங்க.
சரி வாங்க. சின்னையா, ஏதோ காத்து கருப்பு மாதிரி இருக்கு சின்னையா. கொஞ்சம் திண்ணீர் போட்டு படுக்க வச்சா சரியாயிடும்னு நினைக்க.
அத்தை பேய் அடிச்சிருக்குன்னு சொல்றீங்க?
பார்த்தா அப்படித்தான் தெரியுது. இல்லைன்னா ஐயா மேல கை வைக்கிற அளவுக்கு தைரியம் வருமா?
இல்ல போய் திருநீர் எடுத்துட்டு வா, போ.
ஆ சரி சரி, நான் எடுத்துட்டு வரேன்.
பா சாமி, எந்த பிரச்சனையும் இல்லாம நீ தான்ப்பா காப்பாத்தணும். ஆண்டவா சண்முகநாதா, ஆண்டவா.
அத்தை
இல்ல கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன்.
படுத்த.
ஒருவேளை சூடாமணி விஷயம் இவளுக்கு தெரிஞ்சிருக்குமோ?